வணக்கம், நான் சாந்தகுமார், ALP astrologer, சென்னையிலேருந்து. பணம் யார் வேணான்னு சொல்ல போகிறா, எல்லாருக்கும் தேவை. இப்போ இந்த பணம் நிர்வாகம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியம். ஜோதிடம் எங்கே தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நடக்கும் நடக்காதுன்னு தெரியாத போது பதட்டத்தில் தான் நம்ம நிறைய முடிவுகளை தப்பாக எடுக்கிறோம். அப்போ இன்னது தான் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அதை சரியாக செய்யும்போது எனக்கு அதுக்கான சுதந்திரம் இருக்குன்னு புரிஞ்சு நடந்துக்கணும். அதுக்கு தான் ஜோதிடம் தேவைப்படுது. இப்போ ரெட் லைட் எரியுது, ரோட்டில் போயிட்டுருக்கேன், ரெட் லைட் இல்லை பிரச்சனை. ரெட் லைட்டுன்றதுனாலே அது தவிர்க்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. ரெட் லைட் இல்லை பிரச்சனை, ரெட் லைட் மாதிரி பார்த்த உடனே அந்த இடத்துல சிக்னலில் ஸ்டாப் பண்ணணும், அதை மீறி போகக்கூடாதுன்றது தான் அங்கே சிக்கல். நான் அதெல்லாம் எனக்கு ரெட் லைட்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு நான் மீறி போனால் எனக்கு ஆக்சிடென்ட் ஆகும், அப்படி தானே? இப்போ ஜோதிடம்ன்றது அந்த ரெட் லைட் மாதிரி தானே தவிர ஏதோ கிரகங்கள் கொண்டு போய் உங்களை ஆக்சிடெண்ட்டில் ஈடுபடுத்துதுன்ற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு புரிதல் இருக்குது. அப்படி இல்லை. ஜோதிடம் உங்களுக்கான வழிகாட்டுதலே தவிர அதுவே உங்களை ஆட்டி படைக்கலை. அதனால் தயவு செய்து கிரகங்களை பழிக்காதீங்க. ஒரு வழிகாட்டிகள் வழிகாட்டினதுக்கு நன்றி சொல்லணுமே தவிர அவங்க உங்களுக்கு ஆபத்தை உருவாக்குபவர்கள் அல்ல, நீங்கள் தான் உருவாக்கிக்கிறீங்க. இப்போ பணம் நஷ்டப்பட போகிறோன்னு தெரிஞ்சு யார் போய் பணத்தை தொலைப்பாங்க? இல்லை ஒரு நட்பு பணம் கேட்குறாருன்னா அது திரும்ப வராதுன்னு தெரிஞ்சு எத்தனை பேர் கொடுக்க தயாராக இருப்போம்? கொடுக்க முடியும், கொடுக்கணும். யாருக்கு அப்படிங்கிறத பொறுத்து. எனக்கு பணத்தை விட உறவு முக்கியம்னு நினச்சிங்கன்னா அந்த பணத்தை கொடுங்க. அந்த உறவு தொலைஞ்சாலும் தப்பில்லை. எனக்கு பணம் தான் முக்கியம்னா உறவை விட்டுட்டு பணத்தை முக்கியமானு பாருங்கள். கஷ்டப்பட்ட பணம் உங்கள் நேரத்தை கொடுத்து தான் பணத்தை உருவாக்குறீங்க. நேரத்தை திரும்ப வாங்க முடியாது. எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் உங்கள் இளமை காலத்தை திருப்பி கொண்டு வர முடியுமா? நீங்கள் உழைத்த உழைப்பை திருப்பி தர முடியுமா? தரவே முடியாது. இப்போ பணம்ன்றது உங்களுடைய உழைப்பினுடைய சேமிப்பு. அதனால் அதுக்குன்னு ஒரு மதிப்பு கட்டாயமாக உங்களுக்கு இருக்கணும். ஜோதிடம் படிக்கும்போது இந்தந்த காலகட்டத்தில் இவரால் பண நஷ்டங்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போது அதை இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது உள்ளுக்குள்ளார மணி அடிக்கும். ஆஹா, நம்ம ஜாதகத்தில் 8ஆம் இடத்து விஷயங்கள் வேலை செய்யுது, இப்போ இவர் வந்து கேட்குறாரு, ஒரு சாட்சி கையெழுத்து போட சொல்கிறாரு, நான் போடலாமா கூடாதான்னு உங்களுக்கு புரியும் பாருங்கள். புரிஞ்சால் அதை தவிர்க்க பாருங்கள். இல்லை இந்த நட்பு எனக்கு அவ்வளோ முக்கியம், எனக்கு இவ்வளோ செஞ்சுருக்காரு, இவருக்காக நான் உயிரையும் கொடுப்பேன், போடுங்க கையெழுத்து போடுங்க, வர கான்சிக்வன்சஸை தெரிஞ்சு செயல்படுங்க. அதே மாதிரி தான் ஜோதிடத்தில் இந்த திரிகோணங்கள்னு சொல்லுவாங்க. 2, 6, 10 இந்த மூணு விஷயங்களும் வருமானம் சம்மந்தப்பட்ட பணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள். 2 வருமானம், 6 கடன், 10 தொழில். உங்கள் கடன் எப்போ பெருகும்னு பார்த்தீங்கன்னா, வரவுக்கு மீறி செலவு பண்ணும்போது கடன் பெருகும். அது 6க்கு 7ஆம் பாவகமான 12ஆம் பாவகம். இப்படி ஒன்றுக்கு ஒன்று பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய நிகழ்வு. கடன் அப்படிங்கிறது பின்னால் சம்பாதிக்க போகிற பணத்தை முன்னாடியே வேற இன்னொருத்தர் இருந்து எடுத்து செலவு பண்ணிவிட்டு அப்புறமா சம்பாதிக்க போகிறோன்ற நிகழ்வு. இப்போ இந்த கடன் கட்டுப்பாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறவங்க வருமானத்தில் கவனம் செலுத்தணுமே தவிர வராத பணத்தை முன்கூட்டி செலவு பண்ணுற பழக்கத்தை கட்டுப்படுத்தணும். இதை முதல்ல தெளிவாக இருந்தோன்னா கடன்ற விஷயம் என்னென்னு நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரி, இப்போ தொழில் நல்லா இருந்தால் தான் வருமானம் வரும். இப்போது வருமானம்ன்றது தொழிலில் இருந்து தான் வரணும். தொழில்னா வேலையும் சேர்த்து தான் நம்ம தொழில்னு சொல்கிறோம். அதையும் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். வருமானம் வேறு வேறு ரூபத்திலிருந்தும் வர முடியுங்க. இப்போ ஜோதிட வருமானம் அது 8ஆம் பாவத்து வருமானம். சொத்துலேருந்து வருமானம் அது 4ஆம் பாவத்து வருமானம். அந்த மாதிரி 9லேருந்து வருமானம் அப்பா தரக்கூடிய வருமானம். அப்பா திட்டிகிட்டே தான் கொடுப்பார் வருமானத்தை. அவர் காசை கரைக்கிறீங்க நீங்கள், அதனால திட்டுவார். அதை அவமானப்பட்டு தான் வாங்கணும். அந்த மாதிரி வருமானங்கள் வரும். இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் இருக்குது. அப்போ வெளிநாட்டு வருமானம் 12லேருந்து வரக்கூடிய வருமானம். இப்படி வருமானம் ஏதோ 10லேருந்து தான் வரும்னு இல்லை, வேறு வேறு பாவத்திலிருந்தும் வரும். அப்போது வருமானங்கள் எங்கெங்கே இருந்தெல்லாம் வர முடியும். ஷேர் மார்க்கெட் வருமானம் 5ஆம் வீட்டு வருமானம், 5ஆம் பாவகம். அப்படி வருமானம் வேறு வேறு ரூபத்திலேருந்து எடுக்க முடியும். வருமானத்துக்கு எப்பவுமே வழி கொடுக்குங்க. ஜீவனத்துக்கு எப்பவுமே கடவுள் வழி கொடுத்துட்டு தான் இருப்பார். உங்கள் முன்னேற்றம் வேறு, ஜீவனம் வேறு. ஜீவனத்துக்கான வழி எப்பவுமே கிடைக்கும். அது இருக்க வரைக்கும், நம்ம உயிரோடு இருக்க வரைக்கும் நமக்கான சாப்பாட்டுக்கும் வாழ்க்கைக்கான அடிப்படை வாழ்க்கைக்கான வருமானங்கள் வந்தே தீரும். நம்ம எங்கே வளைஞ்சு கொடுக்கணும்னு தெரியாததுனால வர வருமானத்தை வாங்காமல் இருப்போம். கௌரவம் பார்த்துக்கிட்டோ, அல்லது இதெல்லாம் நான் என்னால் செய்ய முடியாதுன்னோ, இல்லை எனக்கு இது பிடிக்கலன்னோ, உங்களுக்கு உள்ள இருக்கிற முரண்பாடுகளால் அந்த வருமானத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீங்களே தவிர வருமானம் எப்போவுமே வரும். வருமானம் கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரம். அதை சரியாக பயன்படுத்துங்க. தேவைக்கு செலவு பண்ணுங்கள். கடன் ஆக்காதீங்க. கடனையும் சரியாக பயன்படுத்துங்க. கடனை வைத்து பெரிய வருமானத்தை உருவாக்குறதுக்கு ஜோதிடத்தில் வழி இருக்குது. ஒரு சில ஜாதக அமைப்பு அப்படி தான் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வட்டிக்கு தொழில் பண்ணுறாரு ஒருத்தர். அவர் 6ஆம் பாவத்து வருமானம். அது 6ஆம் பாவத்துலேருந்து வருமானம் வரும். 6ஆம் பாவத்துலேருந்து வருமானம் இப்படி கூட வருமா? இருக்காங்க. ஆனால் அதையும் நியாயமாக செய்யணும், தர்மமாக செய்யணும். செய்தால் அந்த வாழ்க்கை கூட நல்லா சிறப்பாக கொண்டு வர முடியும். ஒரு சிலருக்கு அதுதான் அமைப்பாக இருக்கும். இன்சூரன்ஸ் துறையிலேருந்து வரும், ஆயுள் காப்பீட்டிலேருந்து வரும் ஒரு சிலருக்கு வருமானம். அது 8ஆம் பாவத்து வருமானம். இப்படி வேறு வேறு ரூபத்திலேருந்து வருமானத்துக்கு எப்பவுமே வாய்ப்பு இருக்கும். எது உங்கள் வாழ்க்கைக்கு சிறந்ததுன்றதை தேர்ந்தெடுத்து அந்த வழியில் பயணிச்சிங்கன்னா உங்களுக்கு தடைகளே இருக்காது. எப்பவுமே வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நீங்கள் மேம்பட்டுக்கிட்டே இருக்க முடியும். நேரத்தை சரியாக பயன்படுத்தணும். முப்பரிமாணம் நமக்கு தெரியும். 4வது பரிமாணம் காலம்.
ஜோதிடம் காலத்தை காட்டுவதால் நாலாவது பரிமாணத்தின் வளர்ச்சி. ALP படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.